வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரம்ப் சமீபத்தில் போட்ட இன்னும் ஒரு டேரிஃப், இந்தியாவின் மீது நடத்தப்பட்ட அடுத்த தாக்குதல், புதிய டேரிஃப் எதுக்கு எதிரானா பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட்டுக்கு எதிராக. இந்தியாவில் இருந்து மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு ஜெனரிக் மெடிசன்ஸ் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேரிஃபை வந்து போட்டிருக்காரு, அதாவது 100% டேரிஃப். அதுக்கு அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்பும் எர்டோகனும் சந்திச்சிருக்காங்க, துருக்கியினுடைய அதிபர். 2019க்கு அப்புறம் தற்சமயத்துக்கு இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. இதை பற்றியும் நம்ம வந்து விரிவாக வீடியோக்குள்ளே பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. டெய்லி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு உலக தகவல்களை சுருக்கமாக நாம் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க, என்னோடய வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்கு எதிராக கண்டினியூஸாக தாக்குதல் நிகழ்த்திக்கிட்டே இருக்காப்புல. இந்த கண்டினியூஸ் ப்ரெஷரில் அடுத்ததாக எது சேர்ந்துருக்கு அப்படின்னா, பார்மசிட்டிக்கல் எக்ஸ்போர்ட்டுக்கு, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பார்மசிட்டிக்கல் இம்போர்ட்டுக்கு கிட்டத்தட்ட 100% டேரிஃப். இப்போ வந்து ஒரு 200 ரூபாய்க்கு வந்து நீங்கள் அமெரிக்காவில் மருந்து வாங்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு $10 அமெரிக்க டாலருக்கு மருந்து வாங்கிட்டு இருந்தாங்கன்னா, அது வந்து இனி $20 வாங்க வேண்டிய சூழ்நிலை. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான். அதே சமயத்தில் அமெரிக்கர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு மக்களே. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே அமெரிக்கர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 800லேருந்து $1500 எக்ஸ்ட்ராவாக மந்த்லி அவங்க பட்ஜெட்டில் வந்து பே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. அது அதனுடைய லோடில் இதுவும் சேர்ந்துக்கும், இந்த பார்மசிட்டிக்கல் இதுவும் சேர்ந்துக்கும். காரணம் ஏன்னா அமெரிக்காவில் அதிகமாக வந்து இந்த ஒபிசிட்டி இஷ்யூ இருக்குது, இந்த டயபெட்டிக் ப்ரெஷர்ஸ் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அதனால நம்மளுடைய இந்திய மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அமெரிக்கர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலான காலம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இது வந்து இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பாதிப்புன்னா, இந்தியாவில் ப்ரொடக்ஷனை வந்து கம்மி பண்ண வேண்டியிருக்கும். கண்டினியூஸாக ரன் பண்ணி இருந்த ஃபேக்ட்ரிஸை வந்து ஸ்லோ டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பாக இந்திய பார்மசிட்டிக்கல் துறையிலையும் இருக்கும். காரணம் ஏன்னா இந்தியா வந்து பார்மசிட்டிக்கல் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்துக்கே மருந்து பொருட்கள் அதிகமாக தயாரித்து அனுப்பக்கூடிய நாடு வந்து இந்தியா. ஸோ இந்த பாதிப்பு வந்து இன்னும் ஓரிரு மாதங்களில் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னும் சொல்கிறாங்க மக்களே. சரி, ஓகே, நாம் வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி எர்டோகனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து பார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ் எங்கே இருந்தாலும் அமெரிக்காவுக்குள்ளே வாங்க, அமெரிக்காவுக்குள்ளே வந்து தயார் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வரியே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிச்சிருக்காப்புல. பார்மசிட்டிக்கல் கம்பெனி வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லா இடத்துலையும் ஆரம்பிச்சிட முடியாது. காரணம் ஏன்னா அது வந்து பொல்யூஷன் கொஞ்சம் வந்து ஏற்படுத்தும். காரணம் ஏன்னா ஃபுல்லாக வந்து கெமிக்கல் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால வந்து என்விரான்மெண்டல் பொல்யூஷனுக்கு நிறையா வந்து வாய்ப்பு இருக்குது. நாம் வந்து நிறையா சட்டத்திட்டங்களுக்கு உட்படுத்தி அதை வந்து இது பண்ணுறப்ப அதனுடைய காஸ்ட் வந்து அதிகமாகும். நாம் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தபடி அமெரிக்காவில் வந்து அமெரிக்கர்களுடைய சம்பளமும் இந்தியாவோட இந்தியர்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தையும் கணக்கு பண்ணிங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்குது. காரணம் ஏன்னா இந்தியாவில் ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய், 100லிருந்து 150 ரூபாய் வந்து சம்பளம் வாங்குறாங்க. இதில் அதிகபட்சமாக கொஞ்சம் ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னா 200 ரூபாய் வாங்குறாங்க இந்த பார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில். இதே இது அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா $100 வந்து ஒரு மணி நேரத்துக்கு பே பண்ணணும். அதே மாதிரி அந்த 8 to 5க்கு மேலே வந்து வேலை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவங்க வந்து அமெரிக்காவில் வந்து 24 ஹவர்ஸ் ரன் பண்ணால் 3 ஷிஃப்ட் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியாவில் அதே வந்து 2 ஷிஃப்ட்டில் வந்து முடிப்பாங்க. இது மாதிரியான உற்பத்தி செலவுகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதனால வந்து இந்த ஜெனரிக் மெடிசனை விலை குறைவாக வந்து அமெரிக்காவில் தயாரித்து இந்தியாவில் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதும் வந்து ஒரு மிகப்பெரிய சவால். அதனால இந்திய பார்மசிட்டிக்கல் நிறுவனங்கள் அமெரிக்காவில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு சொல்கிறாங்க மக்களே. சரி, ஓகே, வாங்க நம்ம அடுத்து ட்ரம்ப் எர்டோகன் சந்திப்பு தகவல்களை பற்றி பார்ப்போம். ட்ரம்பும் திரு எர்டோகன் அவர்களும் வந்து வெள்ளை மாளிகையில் வந்து சந்திப்பு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட 2019க்கு அப்புறம் இந்த சந்திப்பு நிகழ்து. ஏன் வந்து 2019க்கு அப்புறம் நம்ம சொல்கிறோம்னா, 2019 தான் வந்து துருக்கி வந்து ரஷ்யா கிட்டே இருந்து S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு வந்து வாங்கினாங்க. இது வாங்கினதுனால துருக்கியை வந்து இந்த F-35 stealth jet தயாரிப்பு திட்டத்திலிருந்து அமெரிக்கா வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. நிறைய துருக்கி மேலே சேங்ஷன்ஸும் போட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு சைலண்டான டிப்ளமேசி தான் அப்படின்னு நிகழ்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய தொடர்பு இல்லாமல் இருந்தாங்க. இப்போ வந்து ட்ரம்புன்னு வருகைக்கு பிறகு எர்டோகனும் ட்ரம்பும் வந்து இந்த சந்திப்பில் முக்கியமான சில முடிவுகளை வந்து எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ரஷ்யா கிட்ட வந்து நீங்கள் எரிபொருள் வாங்குவதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் ஏன்னா துருக்கியும் ரஷ்யாவிடமிருந்து குரூடாயில் வந்து வாங்குறாங்க. ஏற்கனவே அந்த பழைய வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஐரோப்பிய யூனியன் வந்து எவ்வளவு ரஷ்யா கிட்டே இருந்து குரூடாயில் வாங்குறாங்க, அமெரிக்கா எவ்வளவு யுரேனியம் பல்லேடியம் வாங்குறாங்க, Turkey எவ்வளவு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்கன்னு இந்த தகவல் எல்லாமே சொல்லியிருந்தோம். இதில் வந்து இந்த சந்திப்பின் போது முக்கியமாக வந்து ட்ரம்ப் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் வந்து ரஷ்யா கிட்ட எரிபொருள் வாங்குறதை நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காப்புல. இந்த நிப்பாட்டி வாங்கினதை நிறுத்தினா F-35 திட்டத்தில் வந்து மீண்டும் துருக்கிக்கு விதிக்கப்பட்ட தடைகளை வந்து நிப்பாட்டி மீண்டும் துருக்கியை வந்து இந்த திட்டத்தில் சேர்த்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா வந்து சிக்னல் கொடுத்துருக்கிறதா தகவல் வந்து வெளியாகுது. இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வை பார்க்குறாங்க. காரணம் ஏன்னா துருக்கிக்கு வந்து ரொம்ப காலமாகவே F-35 வந்து அமெரிக்கா கிட்ட அந்த திட்டத்தில் சேரணும், F-35 வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான முயற்சிகளில் வந்து ரொம்ப காலமாகவே துருக்கி ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இரண்டு முடிவுகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் சரி உலக நாடுகளுக்குமே சரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓகே, இதில் வந்து எது அப்படின்னு ரொம்ப முக்கிய சுருக்கமாக பார்ப்போம். இந்திய மருந்து துறை வந்து இந்த பார்மசிட்டிக்கல் இந்த டேரிஃப் இன்க்ரீஸ்னால ஏற்றுமதி மிக பெரிய அளவில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்புகள் வந்து மிக கடுமையாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அமெரிக்க நோயாளிகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா உயிர்காக்கும் மருந்துகள் கூட விலை உயர்ந்ததாக அமெரிக்காவில் மாறும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அறிவிப்பாக வந்து இதை கருதுறாங்க. இந்திய அமெரிக்க உறவு வந்து இந்த ட்ரம்பின் வருகைக்கு பிறகு தொடர்ந்து இந்தியாவுக்கு வந்து ப்ரெஷர், கடுமையான ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நானும் மோடியும் மிக நெருங்கிய நண்பர்கள் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விட்டாலுமே இந்த அமெரிக்காவினுடைய இந்த அழுத்தம்ங்கிறது கண்டினியூஸாக போய்கிட்டு இருக்கிறதுனால இந்தியா அமெரிக்க உறவு வந்து இப்போக்கி மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து ஃபியூச்சரில் இந்தியா அமெரிக்கா வந்து நெருங்கினா கூட இந்தியா வந்து எப்பயுமே அமெரிக்கா மேலே ஒரு நம்பிக்கை அற்ற நிலைமையில தான் இருக்கும். அந்த அளவுக்கு அமெரிக்காவோட நம்பகத்தன்மை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துருக்கி அமெரிக்கா உறவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா S-400 F-35 பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னா இந்த சந்திப்புக்கு அப்புறம் பார்க்குறாங்க. இது இல்லாமல் வேறு எதுவும் புதிய சிக்கல் ஏற்படுமா என்பதை பொறுத்து நேட்டோ, ரஷ்யா, மத்திய கிழக்கு அரசுகள் வந்து இது கண்டிப்பாக பாதிக்கப்படும். காரணம் ஏன்னா துருக்கி வந்து நேட்டோவில் உறுப்பினர் இருக்கக்கூடிய நாடு. இப்போ அவங்க வந்து ரஷ்யா கூடயும் வந்து S-400 வந்து வாங்கி அதை பயன்பாட்டில் வச்சுருக்காங்க. ரஷ்யா கிட்ட இருந்து குரூட் ஆயில் வாங்குறாங்க. இங்கே கல்ஃப் நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்லாமிக் நேட்டோ மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு துருக்கியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு கடுமையாக சப்போர்ட் பண்ணுறாங்க. சமீபத்தில் சவுதி அரேபியாவும் வந்து பாகிஸ்தானுங்க நேட்டோ மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் ஆகிருக்குது. ஈராக் அதிபர் வந்து நேட்டோ மாதிரி நமக்கு ஒரு கூட்டமைப்பு வேணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காப்புல. ஸோ துருக்கி வந்து நேட்டோவில் இருந்தாலும் நேட்டோ நாடுகளுக்கு எதிரான அமெரிக்காவுக்கு பிடிக்காத ஒரு சில செயல்பாடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மாறுனுச்சு அப்படின்னா இவங்க வந்து துருக்கி வந்து அமெரிக்கா கூட திருப்பி மீண்டும் வந்து அந்த நட்புறவை புதுப்பிச்சாங்கன்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரயிலில் வந்து சமீபத்தில் அது பேர் என்ன, பிரைம், என்ன பிரைம், அக்னி பிரைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகணை சோதனை பண்ணியிருக்கோம். இது வந்து மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுது மக்களே. என்ன ரீசன் அப்படின்னா, நாமளுக்கு வந்து இந்த ஆகாஷ் தீர் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த மொபிலிட்டிக்கு அதை ஒரு ட்ரக்கில் வச்சு தூக்கிட்டு போயிட்டு அங்கங்கே நிப்பாட்டி நாம் வந்து லான்ச் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மள்கிட்ட வந்து சைலோவில் வச்சு தான் லான்ச் பண்ணுற மாதிரி இந்த அக்னி ஏவுகணைகள் இருந்துச்சு. இந்த அக்னி பிரைமை வந்து இப்போ வந்து ரயிலில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம லான்ச் பண்ணுற ஃபெசிலிட்டி வந்த பிறகு இந்த நான் பொதுவாக வந்து போர்க்காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக சைலோ இருக்குன்னா சேட்டலைட் இமேஜில் பார்த்து கோஆர்டினேட்ஸ் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா எதிரி நாடுகள் வந்து அந்த சைலோவில் முதல்ல அட்டாக் பண்ணுவாங்க. காரணம் ஏன்னா அதை வந்து நம்மளால் வந்து நகர்த்த முடியாது, ஸோ ஹைட் பண்ண முடியாது. ஒரு ஏவுகணை வெளியானாலே அந்த வெப்பத்தை வச்சு சேட்டலைட்டில் ஈஸியாக அதை கண்டுபிடிச்சி அதில் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ இந்தியா வந்து இந்த ட்ரெயினில் வச்சு, அதாவது ரயிலில் வச்சு இதை லான்ச் பண்ணதுனால எண்ணற்ற மிசைல்ஸை ட்ரெயின் லான்ச் பேடில் வந்து ரெடி பண்ணி அங்கங்கே வந்து நகர்த்திக்கிட்டு போயிட்டு இந்தியாவால் வந்து இந்த அக்னி பிரைம் ஏவுகணை வந்து லான்ச் பண்ண முடியும். அதனால இந்தியாவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் ஏன் அப்படின்னா அக்னி 5 எங்கே சைலோ இருக்குது, எங்கே வந்து நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறத எதிரி நாடுகளால் வந்து கணிக்க முடியாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான மூவாக சொல்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு உலகத்திலேயே கிட்டத்தட்ட 3 நாடுகள்கிட்ட தான் இந்த டெக்னாலஜி இருக்குது. இப்போ அந்த வரிசையில் இந்தியாவும் சேர்ந்துருக்கு. அந்த 3 நாடுகள் யார் அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா. தற்சமயத்துக்கு இந்தியாவிட்டே அந்த டெக்னாலஜி இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பான அடுத்த கட்ட ஒரு மூவ் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.